Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி ஆற்றில் பாலத்தின் மீது அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்த நபர்களுக்கு குமாரபாளையம் காவல்துறையினர் நூதன தண்டனை வழங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டம் பவானியை இணைக்கும் வகையில் 1920ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பாலம் உள்ளது. இந்த பாலம் தற்பொழுது பலவீனம் அடைந்ததால் இரண்டு சக்கர வாகனங்களும் பாதசாரிகள் செல்லவும் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிலர் மது அருந்துவதற்காகவும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் 4 இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் பாலத்தின் மீது வாகனத்தை நிறுத்திவிட்டு மது அருந்தியுள்ளனர். இதனை கண்ட சமூக ஆர்வலர்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக மது அருந்துவதாக சமூக வலைதளங்களில் பரப்பியதை அறிந்த குமாரபாளையம் காவல்துறையினர் உடனடியாக விரைந்து சென்று அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த ஈரோடு மாவட்டம் பவானி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களை தோப்புக்கரணம் போட வைத்து இனி இப்பகுதியில் மது அருந்தக்கூடாது என எச்சரித்து நூதன தண்டனை வழங்கி அனுப்பி வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.